கதவை திறந்தா கரப்பாம்பூச்சி என்னடான்னு தானே பாக்குறீங்க. போக போக உங்களுக்கே புரியும். இந்த ரொட்டேட்டரை கவனிக்காம விட்டுட்டாங்க போலங்க. செயின் லூஸ் ஆகி செயின் டோரையும் லூஸ் பண்ணி அடிச்சு உடைச்சு ஆயில் எல்லாம் வெளில போய் வெறுமனா ஓடி இருக்குங்க. அட்லீஸ்ட் கிரீஸாவது வச்சிருக்கலாம். இந்த ஓட்டையை எம்சில வச்சு அடிச்சுட்டு கிரீஸாவது வச்சு விட்டுருந்தா அந்த பேரிங் எல்லாம் காப்பாத்திருக்க முடியும். டோட்டலா நொறுக்கிட்டாங்க. இப்ப பாருங்களேன், இந்த டோரை கழட்டிட்டு காட்டுறேன். செயினோட நிலைமையை பார்த்தீங்களா? தொங்கி போச்சுங்க செயினும் தொங்கி போச்சு. அடிஷ்னல் வாஷர்லாம் போட்டிருக்காங்க. இந்த டோரு டோட்டலா அவுட் ஆயிடுச்சு. ரொட்டேட்டர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் பேரிங் உடஞ்சி சீலு உடஞ்சி அந்த சப்பாக்சில்னு சொல்லுவோம் இல்லையா, ரோட்டரி ஏதோ பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் சுத்தமா க்ளோஸுங்க. ஸோ இந்த அளவுக்கு லாஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு 100 ஏக்கர் ஓடுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெரட்டி போட்டு நம்ம ரொட்டேட்டரோட அந்த ரோட்டரி மட்டும் தனியாக ஆடுதா, பேரிங் லூஸாக இருக்கா, எங்கேயாவது ஆயில் லீக் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டாலே போதும். சப்போஸ் ஆயில் சீல் லீக் ஆகுது அப்படின்னா சீலை மட்டும் மாற்றினாலே நமக்கு லேபர் மிச்சங்க. என்னுடைய வேலைகள் பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களோட உங்க